தவ புதல்வன், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்திய தாயினுடைய புதல்வன், எங்களுடைய அன்பு தலைவர் இளம் புத்தர் தலைவர் rahul gandhi அவர்களே, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் இவர்களுடைய உருவமாக இன்றைக்கு தமிழகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிற திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள் தளபதி ஸ்டாலின் அவர்களே, எங்களுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் முகுல் வாஸ்னிக் அவர்களே, மற்றும் மேடையிலும் கூட்டத்திலும் அமர்ந்திருக்கிற நமது மத சார்பற்ற கூட்டணி கட்சிகளுடைய அனைத்து பகுதி தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு congress கட்சியின் சார்பாக எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர் rahul gandhi அவர்கள் சென்ற மாதம் சென்னை வந்த பொழுது ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜிலே ஒரு கருத்தரங்கம் நடைபெற்றது, ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. அதிலே ஒரு மாணவி திரு rahul gandhi யை பார்த்து கேட்டார், நாடாளுமன்றத்திலே நீங்கள் பிரதமர் மோடியை கட்டி தழுவினீர்களே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். யாருமே எதிர்பார்க்காத ஒரு பதிலை தலைவர் அவர்கள் சொன்னார்கள். நாடாளுமன்றத்திலே பிரதமர் பேசுகிற பொழுது எங்கள் கட்சியை தாக்கி பேசினார், எங்கள் குடும்பத்தை தாக்கி பேசினார், என் முப்பாட்டனாரை தாக்கி பேசினார், என் பாட்டியை தாக்கி பேசினார், என் தாயை தாக்கி பேசினார், கடைசியாக என்னையும் தாக்கி பேசினார். அடுத்தது நான் அவருக்கு பதில் சொல்ல வேண்டும். என்ன சொல்வது என்று யோசித்தேன். எனக்கு முன்பு இரண்டு வழிகள் தான் இருந்தன. ஒன்று, நானும் அவரை போலவே தாக்கி பேச வேண்டும், அவரை பேச வேண்டும், அவர் கட்சியை பேச வேண்டும், அவருக்கு குடும்பம் என்று ஒன்று இருந்தால் அதை பேச வேண்டும். இதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறது. நான் யோசித்தேன், அது கூடாது. மோடி பாதை நம்முடைய பாதை அல்ல, பாரதிய ஜனதா பாதை நம்முடைய பாதை அல்ல. நம்முடைய இந்திய கலாச்சாரத்திற்கென்று ஒரு மரபு இருக்கிறது, காங்கிரசிற்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. எனவே நாம் மாற்றி செயல்படுவோம் என்று சொல்லி என்னுடைய மனதிலே அன்பை வளர்த்து கொண்டு நான் நேரடியாக சென்று அவரை கட்டி தழுவினேன். என் மனதில் இருந்த கவலைகளெல்லாம் தீர்ந்தன என்று எங்களுடைய அன்பு தலைவர் rahul gandhi அவர்கள் சொன்னார்கள். நண்பர்களே, அப்பொழுதுதான் நான் முதன் முதலாக சிந்தித்தேன். 2500 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பாரத தேசத்திலே புத்தர் என்ன செய்தாரோ, அதன் பிறகு இயேசுநாதர் என்ன செய்தாரோ, அதன் பிறகு மகாத்மா காந்தி என்ன செய்தாரோ, அதே செயல்களை நம்முடைய சமூகத்திலே இன்றைக்கு நம்முடைய இளந்தலைவர் rahul gandhi அவர்கள் செய்து வருகிறார்கள். அதற்காக அவரை நான் பாராட்டுகிறேன். நண்பர்களே, நேற்று முதல் நாள் அமேதி தொகுதியிலே அவர் தன்னுடைய தேர்தலிலே நிற்பதற்கான முன்மொழிவை எடுத்து சென்றார்கள். அப்பொழுது அவருடைய நெற்றி பொட்டிலே ஒரு லேசர் ஒளி படுகிறது. நம்முடைய எதிரிகள் அவரை குறிவைத்திருக்கிறார்கள். காங்கிரசிற்கு அது புதிதல்ல. மகாத்மா காந்தியை நாம் இழந்தோம், அன்னை இந்திரா காந்தி அவர்களை இழந்தோம், தலைவர் ராஜீவ் காந்தி அவர்களை இழந்தோம். ஆனால் நண்பர்களே, நம்மோடு மாற்று கருத்துடையவர்களுக்கு ஒன்றை நான் சொல்லிக் கொள்கிறேன். ஒரு காலத்திலும் தலைவர் rahul gandhiயை இழப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இந்த அரசாங்கம் அவரை காப்பாற்றாமல் இருக்கலாம், இந்த அரசாங்கம் அவருக்கு துணை இல்லாமல் இருக்கலாம், மோடி அவர் மீது கோபமாக இருக்கலாம். ஆனால் கோடான கோடி இந்திய மக்கள் அவருக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதை நான் இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறேன். ஆனால் திருக்குறள் உண்டு, உடுக்கை இழந்தவன் கைபோலாங்கிய இடுக்கண் களைவதாம் நட்பு என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார்.
ஒரு
இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிற தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு அது பொருந்தும். இந்தியாவிலேயே முதன்முறையாக தலைவர் கலைஞர் அவர்களுடைய சிலை திறப்பு விழாவிலே நான் இந்தியாவினுடைய மதசார்பற்ற கட்சிகளுடைய பிரதம மந்திரி வேட்பாளராக அருமை நண்பர் rahul gandhiயை நான் முன்மொழிகிறேன் என்று சொன்னவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அதற்கு பெயர்தான் நட்பு. எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாத நட்பு. எந்த எதிர்பார்ப்பும் அவருக்கு கிடையாது. தேசத்தை காக்க வேண்டும், இந்திய அரசியல் அமைப்பை காக்க வேண்டும் என்பதற்காக அந்த அற்புதமான காரியத்தை செய்தார். அதே போலதான் நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லோருமே. எனவே இங்கே கூடியிருக்கிற மக்கள் மதசார்பற்ற கூட்டணி கட்சிகளுடைய வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும். இந்த சின்னத்திலே இந்த தொகுதியிலே உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். சகோதரி ஜோதிமணி வந்திருக்கிறார், அவருக்கு அந்த சின்னத்திலே கையிலே வாக்களிக்க வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.